வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட செயலாளர் டி ஆபிரகாம் தலைமையில் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அளித்த மனுவில், பள்ளிக்கோட்டை கால்வாய் ஆக்கிரமிப்பு அகற்றாமல் இன்றளவும் நிரம்பாத குளங்களை ஆய்வு செய்து ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
என் பேர் ஆபிரகாம். தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்கள் ஒருங்கிணைப்பு குழு அந்த மாவட்ட செயலாளராக இருக்கேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் மழையளவு அதிகம் அதிகம்னு இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த பள்ளிக்கோட்டை கால்வாயில் உள்ள ஆக்கிரமிப்பு அகற்றாமல் இது வரைக்கும் நிரம்பாத குளங்களும் இருக்குது. காணார்வெட்டி பொங்கு குளம் ஒன்று, அடுத்து பள்ளமடை குளம். இந்த ரெண்டு குளமுமே இன்னும் மானூர் பெரிய குளமும் அந்த நிரம்பாத அளவுக்கு தான் இருக்குது. காரணம் என்ன, இந்த கால்வாயில் உள்ள ஆக்கிரமிப்பு அகற்றாததான் காரணம். கடந்த 6-7 மாதங்களாக நாங்களும் மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் அதிகாரிகள் வந்து அதை வந்து கண்டுக்கிடாத அளவுக்கு விட்டதுனால இன்றைக்கி இந்த அளவுக்கு மழை பெஞ்சு அந்த குளம் வந்து நிரம்புறதுக்கு இன்னும் வழி இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி அதிகாரிகிட்ட வந்து இன்றைக்கி வந்து மனு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி என்ன சொல்லுதாங்க, நாங்கள் நிரப்பிடுவோம் நிரப்பிடுவோம். ஆனால் நிரப்பக்கூடிய கட்டத்தில் அங்கே மழை நின்று போகும். அதனால் எங்கள் குளம் வந்து நிரம்பாமல் போயிடும். இதனால் விவசாயம் கடுமையாக வந்து பாதிக்கப்படுது. இது சம்மந்தமாக இன்றைக்கி வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இனிமேலாவது இனி வருங்காலங்களிலாவது அந்த பள்ளிக்கோட்டை கால்வாயும் மானூர் கால்வாயும் ஒழுங்கான முறையில் தூர்வாரி மழை வர்றதுக்கு முன்னாடி தூர்வாரி எங்களுக்கு வந்து தண்ணியை கொண்டு வந்து பெருக்கிறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும்னு இன்றைக்கி வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்துருக்கோம். இனிமேலாவது செய்கிறதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்கோம். நன்றி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.